வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்புமிக்க துலாம் ராசி நேயர்களே, இந்த தமிழ் குரோதி வருடத்தில் வருகிற மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழ இருப்பதை அறிவீர்கள். ஆனால் இந்த குரோதி வருடத்தில் இந்த தமிழ் ஆண்டில் ராகு கேது பகவான்கள் பெயர்ச்சியோ அல்லது சனி பகவான் பெயர்ச்சியோ கிடையாதுங்க. குரு பகவான் பெயர்ச்சி மட்டும் இருக்குது. அவர் எந்த ஸ்தானத்துக்கு மாறுறாரு, அது எத்தனாவது ஸ்தானம், அங்கேருந்து அவருடைய 3 பார்வைகளும் என்னென்ன பாவகங்கள் புனிதம் அடைகிறது, அதனால் என்னென்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறதுங்கிறதையும் பார்த்துட்டு, அடுத்ததாக சனி பகவான் எங்கே இருக்கார், அவருடைய பார்வைகள் எந்தெந்த பாவகத்திற்கு விழுகின்றன அப்படிங்கிற அந்த பலன்களையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா ராகு பகவான் எங்கே இருக்கார், அவருடைய பலன் என்னங்கிறதையும் பார்த்து, கேது பகவான் எங்கே இருக்கார், அவருடைய பலன் என்னங்கிறதையும் பார்த்து இந்த தமிழ் குரோதி வருடத்தின் முழு பலன்களாக நாம் இப்பொழுது பார்ப்போம் நேயர்களே. இப்பொழுது உங்களுக்கு குரு பகவான் 7லேருந்து 8க்கு வராருங்க. 8 அப்படிங்கிறது பயப்படக்கூடிய ஒரு இடம்லாம் கிடையாது. அஷ்டம குருன்னு சொல்லுவாங்க. அஷ்டமம்னா என்னங்க? 8க்கு பேர் அட்டமம் தூய தமிழில், 7க்கு பேர் சப்தமம். அது மாதிரி 8க்கு பேர் அட்டமம்னு வச்சுருக்காங்க. அது அஷ்டமம்னு நம்ம வழக்கில் அழைக்கிறோம். அதாவது அஷ்டம திதியை வந்து நம்ம ஒரு புது விஷயத்துக்கோ ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகளுக்கோ நம்ம அதை வந்து பயன்படுத்துறதில்ல. அன்றைக்கி ஒன்லி காலபைரவர் வழிபாடு பண்ணுறோம். அதனால தான் அஷ்டமி திதியை நம்ம அந்த மாதிரி தான் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி சந்திராஷ்டமம், நம்ம ராசிக்கு 8ஆம் ராசியில் சந்திரன் உழவும் போது அது சந்திராஷ்டமம். அன்றைக்கி வந்து ஒரு சந்திரன் மறைவில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு தெளிவான மனநிலை கிடைக்காது, குழப்பமாக இருக்கும், சரியான முடிவெடுக்க முடியாது. ஆனாலும் தொடர்ந்து செஞ்ச வேலையை ஏற்கனவே செஞ்சிருந்த கடமைகள்லாம் செஞ்சு தான் ஆகணும். புதுசாக தொடங்கிறதுக்கோ புது திட்டம் தீட்டுறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு தான் வந்து நம்ம அந்த சந்திராஷ்டமத்தை தவிர்க்கிறோம். அது மாதிரி இப்போ குரு வந்து அஷ்டம குருன்னு பயப்பட தேவையில்ல. 8ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. குரு வந்து எங்கே இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் சொல்கிறோம், ஜோதிடத்தில் 6ல் இருந்தாலும் 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் அவர் 3ல் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவருடைய பார்வைகளில் எந்த குறையும் இருக்காது. அவருடைய பார்வைப்படுகிற அந்த 5, 7, 9 பார்வைகள் எந்த பாவகத்தில் படுகிறதோ அந்த பலன்கள்லாம் அந்த இடங்கள்லாம் நமக்கு புனிதம் அடையுது. அந்த பார்வையில் அவர் 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் அவருடைய பார்வைகளில் எந்த குறையும் இருக்காது. அவருடைய இன்னொரு விதத்தில் உங்களுக்கு அவர் கருணையாக தான் 8ல் இருக்கார். அதை பின்னாடி பார்ப்போம் அந்த பலனையும். இப்போ அவருடைய பார்வை விழுகிற அந்த உங்களுக்கு துலாம் ராசிக்கு 12, 2, 4 இந்த இடங்களில் விழுகிறதுனால இப்போ 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் இடங்கள் மிக சிறப்பான நற்பலன்களாக மாற இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், குரு பார்வை கோடி தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லி. இப்போ குரு பார்வை கிடைக்கிறதுனால இந்த 3 இடங்களும் மிக சிறப்பான குதூகலமான இடங்களாக மாறுகிறது. அப்படி அந்த 3 இடங்களும் என்னென்ன பலன்கள், அதனால் என்னென்ன நன்மைகள் அனுபவிக்க போகிறோங்கிறத பார்க்கும்போது 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார் தன்னுடைய 5ஆம் பார்வையாக. 12ஆம் இடம் என்பது ஒருவருடைய அயன சயனா சுப அசுப விரய மோட்சம், அவருடைய மறைந்து வாழ்கிறது அந்த இடம் தாங்க. புது மனை புகு விழா நடத்துகிறாங்கல்ல, அப்போ வந்து அவங்களுக்கு 12ஆம் இடம் நல்லா இருக்கும்போது தான் நடத்துவாங்க. இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது இருக்கிறதுனால இப்போ செலவு வந்து சுபமாக அசுபமாக, குரு பார்வை இருக்கும்போது சுப செலவு தான். அது என்ன நமக்கு அந்த ஆராய்ச்சிக்கே போக தேவையில்ல. குரு பார்வை கிடைக்கிறதுனால அங்கே ஏற்கனவே கேது இருந்தாலும் இப்பொழுது அந்த இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக சுப செலவு தான். நல்ல தூக்கம் இப்போ கிடைக்கும். நல்ல தூக்கம் தூங்குறதுனால உடம்பு ஆரோக்கியமாக இருக்க போகுது, மனசும் ஆரோக்கியமாக இருக்க போகுது. அந்த இடத்துல இருக்க குரு பகவான் பார்வை கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்குங்க, போஜனம் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து புதுமனை புகுவிழா நடத்துவீங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக வந்து இந்த குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு கிடைக்குதுங்களா. அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், தனம், வாக்கு, குடும்ப உறுப்பினர்கள், அவர்கிட்ட இருக்கிறதும் மன சஞ்சலம், அவங்களுக்குள்ளே இருக்கிற மன சங்கடங்கள்லாம் இப்போ தீர்ந்து நன்மை நடக்க, குடும்பத்தில் குதூகலம் ஏற்படக்கூடிய நேரங்க இந்த 2ஆம் இடங்கிறது. இந்த 2ஆம் இடத்துக்கு குருவோட 7ஆம் பார்வை வந்து ஸ்ட்ரைட்டாக கிடைக்கிறதுனால அது தனம் சார்ந்த பணம் சார்ந்த இடங்கிறதுனால இப்போ ஒரு கணிசமான தொகை கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி சுப செலவு இப்போ பாருங்கள், கணிசமான தொகை கைக்கு கிடைக்குது, சுப செலவு ஏற்படுது. அந்த கைக்கு கிடைக்கிற அந்த பணத்தினால ஒரு சேமிப்பும் அதில் சேமிப்பீங்க. அந்த தொகை கிடைக்கும்போது அதில் ஒரு பகுதியை சேமிக்கிறது வழக்கம்தாங்களே. இப்படி இந்த தொகை கிடைக்கிறதுனால சுப செலவு செய்கிறதுனால இப்போ வீட்டில் வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார், ட்ராவல்ஸ், விவசாயம், அடிக்கடி பிரயாணம் போகிறது, இந்த இடங்கள்லாம் இப்போ சிறப்படையுது. குடும்பம் சார்ந்த 2ஆம் இடமும் குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறக்கூடிய இடம். இது வந்து புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய புது வீடு கட்டணும்னா 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். 4ஆம் இடமும் செவ்வாயும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கிறவங்க தான் புது வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி கட்டின வீட்டை யார் வாங்குவாங்கன்னா அது 8ஆம் இடம். அது இப்போ நம்ம பேச தேவையில்லை. ஆனால் அங்கே குரு இருக்கார், அது மறைவிடங்கிறதுனால அவர் பார்வைப்படுகிற இடம் தான் மிக சிறப்புங்கிறதுனால இப்போ நம்ம புது வீடு கட்டுறதை பற்றி பேசலாம். புது வீடை பற்றி கட்டின வீடு வாங்குறது 8ஆம் இடம் சார்ந்தது. அதை விட்டுட்டு இப்போ புதுமனை புகுவிழா நடத்துவீர்கள், அது சார்ந்த 2ஆம் இடம், 4ஆம் இடம், 12ஆம் இடம் குரு பார்வை கிடைப்பதனால, அதனால் இப்போ குரு பார்வை கிடைக்கக்கூடிய சுப செலவு நடக்க இருக்குங்க. சந்தோஷமான செலவு தான். செலவு சந்தோஷமான செலவு தான் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கான அர்த்தமே. அந்த இடம் இப்போ புனிதமடையுது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுடைய வலது கண், அது வலது கண்ணில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் இப்போ சரியாயிடும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இப்போ புது மனை புகுவிழாவுக்கு எல்லாரையும் கூப்பிடுவீங்க, அதனால் அவங்களுக்குள்ளார இருந்த மன வருத்தங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் தீருது இல்லைங்களா? அது இந்த நேரம்தான். இந்த 2க்கு குரு பார்வை கிடைக்கிற இந்த நேரம் தான் அதெல்லாம் தீரும்.
4ஆம் இடங்கிறதுனால சுகபோகம், கட்டில் சுகம், நல்லா மனைவி குழந்தைகளோட ஒரு கட்டிலில் இருக்கிறது, ஒரு நல்ல ஒரு மனை அமைப்பை கொண்டாடுறது, அவங்களுடைய சொத்து சுகம்லாம் அசையும் சொத்து அசையும் சொத்து, ஆடு மாடு காரு வண்டி வாகனம் இதுவும் வாங்கலாம். இல்லை அசையா சொத்தாக இருக்கிற நிலப்புலம் பிளாட்டு இது மாதிரி கட்டின வீடு இது மாதிரி அசையா சொத்துக்களும் இப்போ வாங்கலாம். சொத்து சுகம் வந்து அந்த இடம் புனிதமடையுதுங்க. அதனால் இப்போ வந்து புதுமனை புகுவிழா நடத்துவீர்கள், வாழ்த்துக்கள். ரைட்டுங்க. இப்போ குரு பார்வைப்படுகிற அந்த 12, 2, 4 பார்த்துட்டோம். அடுத்து சனி பகவான் 5ல் இருக்கார், எப்படி எடுத்துக்கிறது, அவர் என்ன பலன் தருவார்? சனி பகவான் 5ல் இருக்கிறதுனாலங்க 5ஆம் இடங்கிறது ஒருவருடைய பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி நல்லா வேலை செய்கிறது, தெளிவான மனநிலை அல்லது குழப்பமான மனநிலை, அவங்களுடைய குலதெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள், மந்திர பிரயோகம் பண்ணுறது, மந்திர பிரயோகம் பண்ணுறதுனால நன்மை அடையிறது. தவம் இருந்தால் மட்டும் அது எதுக்காக தவம் இருக்கிறோம்? கடவுளை பார்க்க, அந்த கடவுள் காட்சியும் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதான் அந்த மந்திர பிரயோகம் மற்றும் மந்திர பிரயோகத்தினால் பயனடைகிறதுன்னு சொல்கிறது. அது மாதிரி அவங்களுடைய கலை ஆர்வம், அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய காதல், காதல் உணர்வு, காதல் ஆசை, இந்த மாதிரி இந்த 5ஆம் இடம் வந்து பதவி கிடைக்கிறது. ஜாதகத்திலே எழுதியிருப்பாங்க, பதவி பூர்வ புண்ணியானாம். பதவி யாருக்கு கிடைக்கும்னா பூர்வ புண்ணியம் யாருக்கு நல்லாயிருக்கோ, 5ஆம் இடம் யாருக்கு நல்லாயிருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடம் கொஞ்சம் மந்தம் தாங்க இப்போதைக்கு. சனி பகவான் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு அசுபர், இயற்கை அசுபருங்கிறதுனால இப்போ வந்து ஒரு மந்த நிலையும் ஒரு குழப்பமான மனநிலையை தான் தருவார். அதனால் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறத சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லை தாங்க. அவருடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், சமுதாயத்தில் சந்திக்கிறவங்க, நம்ம இந்த ஜாதகரோட செயல்படும் தன்மை. ஏன்னா துலா ராசிக்கு நேர் 7ஆம் இடம் மேசராசி. அப்போ அந்த இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால அவங்க செயல்படும் தன்மையே கொஞ்சம் மந்தமாக இருக்கானே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அந்த 7ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால. அதனால் அந்த இடங்கள்ல இப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கணவன் மனைவி கிட்டேயோ அவங்களுக்குள்ளார இப்போ கொஞ்சம் அந்யோன்யம் குறையுன்னு வச்சிங்களேன், அதான் அர்த்தமே தவிர எச்சரிக்கையாக இருக்கணும்னா அவங்க எதிராக செயல்படுவாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்க சொல்கிறத வந்து நம்ம முழுசாக அப்படியே ஏற்றுக்காமல் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து ஏற்றுக்கணும். அதே மாதிரி இப்போ தொழில் கூட்டாளிகிட்ட நீங்கள் ஏதாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னராக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா இப்போலாம் பண்ணக்கூடாது. இப்போ அதற்கான காலம் உகந்ததாக இல்லை. அதே மாதிரி நண்பர்கள்கிட்டையும் அவங்க சொல்கிற ஆலோசனையை அப்படியே எடுத்துக்கக்கூடாது. அந்த மாதிரி இடங்கள்ல இப்போ சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை நிதானம் வேணும் அப்படின்னு தான் நம்ம அந்த இடத்த எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்து 11ஆம் இடத்த சனி பகவான் பார்க்குறாருங்க. அதாவது இது வரைக்கும் அந்த 11ஆம் இடத்த குரு பார்த்து பணத்தை லாபத்தை கொடுத்தவர் இப்போ அந்த பணத்துக்கான செலவு இடத்த நான் நல்ல செலவாகவும் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நேராக 12க்கும் பார்க்குறாரு. அது வரைக்கும் சந்தோஷம் தாங்களே. 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவு தாங்களே. அவர் சேர்த்து கொடுத்த லாபத்தை கொடுத்த அந்த பணத்தை அவரே செலவு பண்ணாலும் கூட கையில் கொடுக்குறாரு. எங்கே 2ஆம் பார்வையினால் கையில் கொடுத்து தான் செலவு பண்ண வைக்கிறாரு. இப்போ 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால அந்த லாபத்தை இடத்துல நம்ம எதிர்பார்ப்பை இப்போ குறைச்சிக்கணும். ஏமாற்றம் அடைஞ்சிடக்கூடாது. நீங்கள் அதிக எதிர்பார்த்து பேராசைப்பட்டு எந்த இதையும் இப்போ செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ அந்த இடத்துல அதிக எதிர்பார்ப்பு இருந்தால் நிறைவேறாது. எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ஏமாற்றம் அடைய மாட்டோம், அவ்வளோதாங்களே. ஆசை இல்லாதவனா ஒன்றுமே செய்ய முடியாதாங்களே. இப்போ எந்த விஷயத்துக்காக ஆசைப்படுறவனா நீங்கள் அந்த விஷயத்தில் எது வேணாலும் ஆட்டி வைக்கலாம். ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படாதவனை போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இப்போ நம்ம எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ஏமாற்றம் குறைஞ்சிரும். அதனால் இப்போ அதிக லாப விஷயத்தில் அதிக எதிர்பார்த்து ஏமாந்த வேணாம். எதிர்பார்ப்பை குறைச்சிங்க, தானாக ஏமாற்றம் குறைஞ்சிரும். அடுத்ததாக வந்து 2ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிது. 2ஆம் இடத்துக்கு ஏற்கனவே குரு பார்வை இருக்கிறதுனால ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. குரு வந்து அந்த 2ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வை செலுத்துறதுனால சனியோட அந்த 10ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனை, அது ஒன்றும் கவலைக்குரிய விஷயம் கிடையாதுங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்துல அடுத்ததாக கேது பகவான் இருக்காருந்தாலும் இது வரைக்கும் இருந்தாலும் 12ல், அதுக்கு 12ல் இருந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவர் வந்து ஒரு துறவு மனப்பான்மை கொடுத்துருவார். அது நம்ம குடும்பம் இதுக்கு லாய்க்கு இல்லையோ, விட்டுட்டு ஓடிடுவானோ அப்படிங்கிற மாதிரி துறவியை கொடுக்கக்கூடிய ஒரு கேது பகவான். அது இப்போ மாறுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு பார்வை வந்துருச்சுல்ல, அப்போ தான் குடும்பத்தில் அது சுப செலவு சுபங்கள் நடக்க போகுதில்ல. அதனால் இப்போ நீங்கள் கேதை பற்றி மாறிக்கிட்டார், புனிதமாக மாறிக்கிட்டார். குரு பார்வையினால் கோடி தோஷம் விலகிடுச்சு, கேது தோஷமும் விலகிடுச்சு. அடுத்ததாக வந்து ராகு பகவான் 6ல் இருக்கார். ராகு பகவான் 6ஆம் இடம்ங்கிறது என்னங்க? நோய், கடன், பகை, அவங்க மறைஞ்சி வாழ்கிறது, பிரிஞ்சு வாழ்கிறது, அவங்களுடைய எதிரிகள் அதிகமாக வருது, துன்பம் அதிகமாக வருது. இந்த மாதிரி இடங்கள்ல ராகு இருக்கார். ராகு ஒரு இயற்கை அசுபர் தான். அதனால் என்ன பண்ணுவார், ராகு 6ல் இருந்துக்கிட்டு எதிரி கூட மோத செய்வார். அந்த மூர்க்கத்தனத்தை வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூர்க்கத்தனத்தை கொடுப்பார். அது மாதிரி ரொம்ப வீரம் பராக்கிரமாக இருக்கிறதுனால சில பல பெண்களால் கவரப்படுவீங்க. அவங்க உங்களை நேசிப்பாங்க. நீங்கள் எதுவும் தவறான வழிக்கு அவங்க நேசிக்கிறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி போயிடக்கூடாது. தப்புங்கிறது அது என்றைக்கு இருந்தும் தப்புன்னு தானே வந்து நின்றுடுது. அதனால் இப்போ நீங்கள் பெண்கள்கிட்ட வசியப்பட்டுறக்கூடாது. அதே மாதிரி எதிரிங்கக்கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமாக பராக்கிரமாக ஆக்ரோஷமாக நின்று பார்த்துக்கிறேன் இதுன்னு பேசக்கூடாது. அமைதியாக இருங்க, அடக்கமாக இருங்க. ஏன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் சனி பகவான் 5ல் இருக்கிறதுனால உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு குடும்ப உறுப்பினர்கிட்ட இருக்கிற மனச வருத்தங்கள்லாம் நீக்கிட்டு நீங்கள் புதுமனை புகுவிழாவை நடத்தலாம்.
இப்போ இந்த குரு பயிற்சியை விட இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் ஒரு பொறுமையாக இருந்துட்டு அடுத்த குரு பயிற்சி 9க்கு வருவாருங்களா, சூப்பராக இருக்கும். அதை விட சூப்பராக இருக்கும். அந்த 9ல் குரு இருக்கும்போது சனி பகவான் 6க்கு போவார். அப்போது இன்னும் சூப்பராக மாறிடும். அதனால் இந்த ஒரு வருட காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குலதெய்வ வழிபாடு சனி பகவானுக்காக பண்ணிவிட்டு ஆக வேண்டிய சுப செலவுகளை, புதுமனை புகுவிழாவை, நடக்க வேண்டிய குடும்ப குதூகலத்தை கவனிக்கலாங்க. துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் 8க்கு போனதுனால ஒரு பெரிய நன்மை இருக்குன்னு இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு 3க்கு உரியவரும் குரு தான், 6க்கு உரியவரும் குரு தான். 3ங்கிறதும் ஒரு மறைவிடம் தான், 6ங்கிறதும் ஒரு மறைவிடம் தான். உங்களுக்கே தெரியும் 3 6 8 12 இவங்க மறைவு ஸ்தானங்கன்னு. இப்போ 3ம் 6ம் உரியவர் வந்து 8க்கு போனதுனால விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இப்போ இந்த 3ஆம் இடங்கிறதும் ஒரு மறைவாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான். தைரியம், வீரியம், பராக்கிரமம், இந்த மாதிரி ஒரு இப்போ மறைவு ஆற்றலை சொல்லக்கூடிய இடம் தான். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் இடங்கிறதும் உங்களுக்கு நோய், படன், பகை, எதிரி, கடன், அந்த மாதிரி விஷயங்கள் தான். அதனால் இந்த விஷயங்களுக்கு உரிய 3க்கும் 6க்குமாக இருந்த குரு இப்போ 8க்கு போயிட்டதுனால இவங்களால் எந்த தொந்தரவு, 3ஆம் இட தொந்தரவோ 6ஆம் இட தொந்தரவோ இருக்காதுங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு குருவோட அருள்னு தான் சொல்லணும். ஜோதிடத்துலைங்க இந்த மறைவு ஸ்தானம்னு சொல்லப்படுகிற 3 6 8 12 கூறியவங்க அவங்களுக்குள்ளார மாறி நின்றுக்கணும். போய் நன்மை இடத்துல தான் போய் நிற்கக்கூடாது. இப்போ 6ஆம் இடத்த அதிபதி போய் 9ல் இருக்கக்கூடாது, 11ல் இருக்கக்கூடாது அப்படி. ஆனால் இப்போ 6ஆம் இடத்தை பற்றி 8லேயோ 12லேயோ மாறி நின்றுக்கலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு துலாம் ராசிக்கு உரிய 3க்கு உரியவரும் 6க்கு உரியவருமாக 2 ஸ்தானங்களுக்கு அதிபதியான குரு ஒரு இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போனது விபரீத ராஜயோகம். அது ஒரு விதத்தில் நன்மைங்க. அந்த விதத்தில் குரு பகவான் இப்பொழுது உங்களுக்கு அருள் கருணை மலை புரிந்திருக்கிறார், அவருடைய அருள் கடாட்சம் கிடைத்திருக்கிறது அப்படின்னு தாங்க இந்த விதத்தில் அர்த்தம். அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம், சந்தோஷம்.